பாதாள லோக வர்ணனை. வியாச முனிவர் சனத்குமார முனிவரை நோக்கி, ஞானச் செல்வரே, எந்த தானத்தை செய்வதால் சகல தானங்களையும் செய்த பயனை அடையக்கூடுமோ அந்த தானத்தை எனக்காகவும் மானுடர்க்காகவும் சொல்லி அருள வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சனத்குமார முனிவர், எல்லா தானங்களையும் செய்த பயனை அளிக்க வல்லதும் முக்தியை கொடுக்க வல்லதும் சம்சார துக்கத்திலிருந்து கரையேறச் செய்ய வல்லதும் ஏழு உலகங்களுக்கும் அதிபனாக செய்யத்தக்கதும் சூரிய சந்திராதிகள் உள்ள வரையில் ஸ்வர்க்க பதவியில் தன் வம்சத்தாருடன் வாழ்ந்து பிறகு விஷ்ணு பதவியை பெறச் செய்யத்தக்கதாகவும் உள்ளது பிரம்மாண்ட தானம் என்று கூறினார். அதை கேட்டதும் வியாசர், பிரம்மாண்ட தானம் என்பது